சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனமும் ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சன விழாவும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ஆருத்ரா தரிசன விழா வரும் 13ஆம் தேதி நடைபெற உள்ளது. விழா தொடங்கியதை அறிவிக்கும் வகையில் இன்று காலை நடராஜர் சன்னதி முன்பு உள்ள கொடிமரத்தில் வேத மந்திரங்கள் மற்றும் சிவமேள முழக்கத்துடன் கொடியேற்றப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் 12ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறுகிறது. ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு கடலூர் மாவட்டத்தில் வரும் 13ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வேலை நாள் என அறிவித்து ஆட்சியர் செந்தில்குமார் ஆணையிட்டுள்ளார். இதேபோல் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள பாபநாசநாதர் கோவிலில் திருவாதிரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.